ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த aadhav arjuna அவர்கள்கிட்ட thalapathy எழுபது படம் இருக்கா, கன்ஃபார்மா இன்னொரு படம் இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்களே உண்மையா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல thalapathy எழுபது பத்திலாம் எனக்கு தெரியாது, பட் என்கிட்ட thalapathy பேசும்போது சொன்னது மே மந்தோட படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோட வாழ்நாள் முழுக்க மக்களுக்காக தான் பணி செய்ய போறேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாரு. அப்போ thalapathy seventy படம்லாம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, அந்த படத்தை விடுங்க, ஜூன்ல இருந்து பெரிய பெரிய படமா பாப்பீங்க அப்படின்ற மாதிரி thalapathy அரசியல் களத்துல பண்ண போற சம்பவத்திற்கு ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காரு. அதாவது thalapathy Tamil Nadu முழுக்க இருக்கிற நிறைய ஊர்களுக்கு நடைபயணம் வரப்போறாரு அப்படின்ற மாதிரி நமக்கு ஆல்ரெடி தெரியும். இன்ஃபேக்ட் மார்ச் இந்த மந்த்ல தான் நடக்க போகுதுன்ற மாதிரி முன்னாடி சொன்னாங்க. பட் ஒரே அடியா ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ ஜூன் thalapathyயோட பர்த்டே மந்த்ல இருந்து தான் அப்ப சம்பவம் ஆரம்பம் போல. இப்பவே ஓரளவுக்கு தமிழக வெற்றி கழகம் பரபரப்பா இயங்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ அப்போ கம்ப்ளீட்டா சினிமாவை முடிச்சுட்டு அரசியலுக்கு வந்துட்டா இன்னும் சம்பவம் வெறித்தனமா இருக்கும். அண்ட் சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புல thalapathy சிஎம் கேண்டிடேட்டுக்கு செகண்ட் ப்ரெஃபரன்ஸ்ல இருக்காருன்ற மாதிரி மார்னிங் பார்த்திருந்தோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரு தமிழ்நாட்டோட முதலமைச்சராவா அப்படின்ற ஒரு கணக்கெடுப்புல இப்போதைக்கு முதல் இடத்துல ஸ்டாலின் அவர்கள் இருந்தாலும் பதினெட்டு பர்சன்டேஜ்ல thalapathy ரெண்டாவது இடத்துல இருக்காரு. சோ இந்த கருத்து கணிப்பு பத்தி aadhav arjuna அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக பாரம்பரிய செல்வாக்கு கையில் ஆட்சி அதிகாரத்தெல்லாம் வச்சிருக்கிற அதிகார பலத்திற்கு எதிராக ஆரம்ப கட்ட செயல்பாட்டிலேயே பதினெட்டு பர்சன்டேஜ் நம்ம தலைவர் ரீச் பண்ணியிருக்காரு. சோ இப்பவே எப்படின்னா நெக்ஸ்ட் தமிழகம் முழுக்க thalapathy வந்து நேரடியா வந்து மக்களையே சந்திக்க போறாரு, கள போராட்டத்திலையும் இறங்க போறாரு. சோ கூடிய சீக்கிரமே பிப்டி பர்சன்டேஜுக்கு மேல தனி ஆதரவு பெற்ற தலைவராக அவரிடம் அரசாட்சியை ஒப்படைக்க போகிறது அப்படின்ற மாதிரி tvkயோட டார்கெட் பிப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் இயர்ல tvk இந்த பிப்டி பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.